சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
மத்தாப்பு சுந்தரவதி மயிலாட வந்தாளா?
மச்சனை பார்த்து அசந்து போயே நின்னாளா. மச்சனை பார்த்து அசந்து போயே நின்னாளா. சித்தார பூ.
மத்தாப்பு சுந்தரவதி மயிலாட வந்தாளா? மத்தாப்பு சுந்தரவதி மயிலாட வந்தாளா? காவலுக்கு வேலுண்டு. அண்ணனுக்கு ஒரு ஓப்படு.
Come on boys.
வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கியா? அது எப்படி?
நல்லா. அது அப்புறம்
ஓய் பிளைட்டா உனக்கா? நீங்க என்ன போய் படுத்துக்க பிளைட்ல? ஏன்? I am ஒரு டைரக்டர். ஆமா டைரக்டர்.
டைரக்ட் டைரக்ட் என்ன படம்?
படம் எடுத்தேன் 3 படம். நான் எடுத்த படம் பூரா திரையில அப்படி பிச்சுக்கிட்டு ஓடுச்சு. திரையுமே பிச்சிருச்சு.
ஏன் எதுக்கு?
என்னென்ன படம் எடுத்தேன்னு கேட்ப.
ஆமா ஆ
முதல் படம் எடுத்தேன். டைரக்டர் ஆளாம விற்க இருக்கிற நிலம்பரம் பூரா வித்து மிக்க படம் எடுத்தேன்.
சரி.
அவ்வளவு பெரிய படம்.
ஒன்றை ஏதுடா நிலம்? நிலம் ஒன்று இருக்கா கைய காலத்துல?
எந்த இருக்கிற கையாளத்துல அதையும் வித்து எடுத்தேன் ஒரு படம்.
ஆ
முதல் படம் பேரு டைட்டில் வச்சேன்.
என்னது டைட்டில்?
டைட்டில் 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 ரெண்டு ஒரு மனுஷன் டைட்டில் வச்சேன்.
சரி.
படம் பேர் எப்படி வச்சேன்?
எப்படி
முத முதல்ல பேர் சுட்டினேன். மொக்க மொக்க படம் அப்படி பிச்சுட்டு போச்சியா.
எப்படி?
காணாம போன 2 பணியாரம்னு பேர் வச்சேன். படத்தையும் காணா, பணியாரத்தையும் காணா, பணியாரத்தை அடிச்சவனையும் ஆளை காணா.
குருட்டு புண்ணாக்கு.
சொல்லு கேட்டு புண்ணாக்கு.
அது என்னடா பேரு?
அது பேர் தான் காணாம போன 2 பணியாரம்.
பணியாரம்.
இன்னொரு படம் எடுத்தேன்.
ஏறி
இந்த படம் தான் இப்படி போதுன்னா தான் இன்னொரு படம் எடுத்தேன்.
சரி.
இருட்டு வீட்டுகள் முரட்டை குத்துன்னு டைட்டில் பேர் வச்சேன்.
அதை ஏன்டா நீ பண்ணு?
குத்துறனையும் ஆளாக்கானா, இருட்டுக்குள்ள ஆள் இருந்ததையும் ஆளாக்கானா.
சரி.
இந்த படம் தான் இப்படி போகணும்னு தான் இன்னொரு படம் எடுத்தேன்.
என்ன படம்?
பாவாடைக்குள் பரதேச குத்து.
டேய், இது வேண்டாம்.
இந்த படம் எடுத்தேன்.
சரி
திரையில பிச்சுக்கிட்டு 350 நாள் ஓடுச்சு.
சரி.
திரையும் பிச்சு போச்சு. ஆள் குத்து வாங்கினா பாரு.
ஆமா.
அந்த குத்துனவையும் ஆளாக்கானா, குத்து வாங்கின ஆளையும் ஆளாக்கானா.
டைரக்டரு நீதானா?
டைரக்டர் நான் தான். ஆமா.
அட போடா, 3 வருஷம் முண்ட.
ஓ ஏன் படம் ஒரு படம் எடுக்கலாம்னு வந்திருக்கிறேன்.
என்ன படம்? என்ன படம்?
இருதலை முனியே.
என்ன போடு?
அதனாலதான் உன்னை போடலாம்னு வந்திருக்கிறேன்.
பிள்ளாரு
பிள்ளை இன்னைக்கு வந்திருக்க பிள்ளைங்க என்ன நடக்குது இங்க?
ஆறு.
இங்க என்ன நடக்குது?
என்ன நடக்குது?
என்ன நடக்குது? உன்ன கேட்டா என்ன கேள்வியா?
கூத்து நடக்குது, நாடகம் நடக்குது.
என்ன கூத்து? என்ன நாடகம்?
அதுதான் மகமாயி நாடகம்.
ஏன் மகாபாரதம் நாடகம் இல்லையா?
எதுக்கு?
ஏன் இன்னொரு நாடகம்லாம் இல்லையா?
அதுக்கு
பாரதி கண்ணம்மா அது என்னது?
அட மூதேவி, இது சரித்திரம், அது தரித்திரம்.
அது உன் முகர பொம்பளை ஆளுக்கு பூரா அதுதான் சரித்திரம்.
ஆறு நேத்து போய் கிடந்து அடுத்த வீட்டுல.
பொம்பளை ஆளுக்கு என்ன மசருக்கு என் பொண்டாட்டி சொல்ல மசர் தாங்க முடியாம தான் அங்க போய் கிடந்தீங்க.
சரி
ஆமா, எப்ப பார்த்தாலும் இந்த பொம்பளை ஆளு வாயில இருந்து வர்ற அப்புறம் சீரியல் பேச்சு தான்.
சரி,
பெண்களுக்கு முடிச்சில்லாத தொண்டை.
எப்படி நீ பார்த்த?
பழமொழி சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க.
எப்படி?
ரெண்டு பொம்பளை ஆளு சேர்ந்தா ஒரு குடும்பம் குளோஸ், நாலு கிழவி சேர்ந்தா ஒரு ஊரே குளோஸ்.
ஏன்? சரி
சும்மா ரெண்டு பேரும் பாட்டில் அடிச்சு கிடப்பேன். ஐயோ ஐயோ இவங்க போய் கட்டுற இருக்கிற முறை கூட்டிருப்பேன்.
சரி
அவங்க எல்லாம் அடிச்சு கிடக்க ஆரம்பிச்சிருவாங்க.
சரி
ஐயோ போட்டு ஓச்சுட்டேன், காய் போச்சு, கால் போச்சு, கை போச்சுட்டு இவங்க அடிச்சு கிடக்க வேண்டியதுதான்.
சரி.
அப்புறம் நாடகம் வச்சா
நாடகம் வச்சா அப்படித்தான் இருக்கும்.
நீங்க அங்கிட்டு குளத்தல வாருங்க, நாங்க இங்கிட்டு குளத்தல பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
சரி
நீங்க 100 நாள் பார்த்தா நீங்க 150 நாள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
சரி.
ஏன் சொல்றேன்னா, காசு கொடுக்குற முதல்ல நீங்க, காசு வாங்குற தொழிலாளி நாங்க.
ஆமா. சரி.
நீங்க கொடுக்குற காசு நிலைக்கணும்னா நீங்க வரல அமைதியா நாடகத்தை பார்க்கணும்.
சரி, இருக்கணும்.
இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும்.
இருந்தா சிறப்பா இருக்கும்.
இல்ல இந்த மாதிரி கீரி மண்டையை வச்சுக்கிட்டு அப்பா பேசாம இரு, அதெல்லாம் கடந்துட்டு போகுது.
ஆ அப்பன். ஆ
இந்த சீரியலை பத்தி பேசணும்னா வரிசையா பேசலாம், அதுதான் பேசலாமே.
எப்படி எப்படி?
குளத்து வேலைக்கு போனாலும் இந்த சீரியல் மசல் பேசிட்டேன், வீட்டுல இருந்தாலும் இந்த சீரியல் பேசிட்டேன்.
சரி சரி.
அதுலயே நம்ம பொம்பளை பேச வர, அதுலயே நம்ம பேரு பார்க்குற சைஸை பார்க்குற இந்த சீரியலை பார்த்துக்கிட்டு வீட்டுல ஏதாச்சும் பொம்பளை இருப்பா, அது இல்லைன்னா ரெண்டு பொம்பளை சேர்ந்துக்க வேண்டியது.
ஆ ஆ சரி.
அடியில தூக்கி குட்டி கடியில பலாக்கட்டை ஒன்றை போட்டுக்க வேண்டியது, உட்காந்து ஜம்முன்னு.
ஆ
அதுல ஒரு பொம்பளை கூப்பிட்டு கவட்டைக்குள்ள போட்டுக்க வேண்டியது.
ஆ
அது எதுக்கு பேர் அந்த பொம்பளை எதுக்கு கவட்டைக்குள்ள போட்டுக்கிறாங்க?
எதுக்கு?
அப்பதான் இவங்க எவன் பொண்டாட்டி எவன் வச்சிருக்காங்க கரெக்டா தெரிஞ்சு போயிடும்.
சரி.
அவங்க பேசுல கண்டுபிடிச்சு போடலாம்.
ஆமா.
ஏன்டி பழனியம்மா உட்கார்றப்ப அந்த குட்டி நெளியில பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் யாரோ குடும்பம் கிட்ட போதுறாங்கும் போதே.
சரி
பள்ளியம்மாங்கும் போதே அவன் உஷாராய்க்கணும், இல்லைன்னா அவன் குடும்பம் குட்டி வச்சுக்கிறோம்.
சரி சரி.
ஏன்டி பள்ளியம்மா இது உனக்கு தெரியாதாடி?
என்ன அது?
நேத்து உன் புருஷன் மல்லியா வீட்டுக்குள்ள போனானாமேடி.
யாரு வீட்டுக்குள்ள?
மல்லியா வீட்டுக்குள்ள.
அது உனக்கு சின்னாய் வேணும்டா.
சின்ன வீட்டுக்குள்ள எவன் பூந்தான்னா சின்ன பாக்குறாங்க, அதெல்லாம் கடந்து போற.
ஆமா. சரி.
அப்படி சின்ன வீட்டுக்குள்ள பூந்தாங்கும் போதே சொன்ன உஷாராய்க்கணும்.
ஆமா.
அதுலயே நம்ம கேட்கும், ஆடி யாக்கா கேட்கிறேன், என் புருஷன் டெய்லியும் 12 மணிக்கு வரேன், அவனை பாம்புடுங்க நானும் சொல்லி பாக்குறேன், கேட்க மாட்டேங்கிறாக்கா.
சரி. எது?
அந்த இருந்தாலும் வர்றப்ப பூரா 12 மணிக்கே வரேன், பேய் சாதம் அடிச்சு போடாடா, தட்டுக்கடை வேலை, ஏ முன்ன மாதிரி வேலை, ஏ கல்லூரி வேலை, உன்னை கேட்பனாப்பா.
ஆறு. அப்படா. ஆ
அப்ப நான் அந்த பொம்பளை அப்படிலாம் சொல்லி பாக்குறேன், என் புருஷன் கேட்க மாட்டேங்கிறாக்கா சொல்லத்துக்கு.
சரி சரி. ஆ ஆ ஆ
இப்ப அப்பதான் ஆரம்பிக்கும். அடி பாதத்தி மேல 12 மணிக்கு 12 மணிக்கு உன் புருஷன் இதுக்குள்ளேயே போறேன், நீ என்ன பண்றீங்க கண்டிஷன் பண்ணி வை, என்ன எதுக்குள்ளையா கண்டிஷன் பண்ணி வைன்னு சொல்லுவோம்.
ஆ சரி. எதுக்குள்ள கண்டிஷன் பண்ணி வையி.
அப்ப அந்த பள்ளியம்மா பேரு பார்த்து குடிச்சுவாரு.
ஆமா.
சும்மா இருக்கிற குடும்பத்தை கிளச்சு விட்டு போறது இந்த சீரியல் பார்த்துக்கிட்டேன்.
சரி.
நீ என்ன சீரியல் பார்த்த?
என்ன சீரியல் பார்த்த?
என்ன நாடகம் ஓடுச்சு?
என்ன நாடகம் ஓடிச்சு?
என்ன நாடகம் ஓடுச்சு? இதான் பேச்சு ஓடிட்டு இருக்கோம்.
சரி.
அடுத்த குடும்பத்தை முதல்ல தான் குடும்பத்தை நடக்கிறத பேச மாட்டாங்க.
சரி.
அடுத்த குடும்பத்தை நடக்கிறதா பேசுவாங்க. அது மாதிரி நம்ம பிரச்சனை நம்மளோட வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா. சரி.
மாறி மாறி எடுத்து எடுத்து பேசணும்னா பிரச்சனை அதிகமா தான் ஆகும்.
ஆமா.
அத்தோட விட்டா தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை ஆடி இருந்தாப்புல அழகான கூடி அருவி கொட்டுதே அடிங்கொம்மால.
ஆமா. அவங்க அம்மா வேண்டாம்.
ஏன் உனக்கு சின்ன வேணுமா? செருப்பு போட்டுட்டாயா? ஏற்கனவே வத்தலங்க. ஹலோ மேடம், சேட்டு மாடு திருத்துறான். ஹாய் செவிட்டு முடியாது போகல. காலேஜ் போறேன். சேத்த சொன்னதே வர்றேன், உனக்கு வந்து சொல்றேன், இருவாரேன். ஹாய்
பாய் பாய்.
ஹாய்.
ஏன்டா ஓடுறீங்க? வார்த்தை வாய மூடுறாங்க.
நீ யார
தம்பி தம்பி, பிள்ளை உங்க அக்கா வேணும்.
ஏய் கட்டி கொடுத்தா
கூட பிறந்த பிறப்புடா.
ஹாய்.
அப்பப்ப
நீ ஹாய்.
அப்பப்ப
எப்பதான் பெப்ப மேடைக்கு பின்னாடி பெப்ப எப்ப
ஆப அப்பப்ப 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 ஊம்ப.
அர்த்தம் அதர் பேட்டி சாமி.
பேசாம ஐர குஞ்செல்லாம் காணா போயிரும்.
நீ ஏன் நீ நான் பேசுற நீ டைமிங் ஓவரியா?
என்ன பேசாம முடிக்கிட்டு உட்கார நீ இப்ப இல்லைன்னா வச்சுக்கேன். அப்புறம் அங்க
நீ போயிடாத, நீ போயிடாத, நீ போனீங்கன்னா இங்க போ, இங்க போ.
அம்மா அம்மா
ஏற்கனவே பணியில எல்லாம் படுத்துட்டு
ஏன் சும்மா ஓவன் கத்த எடுத்து வந்துடும்.
நீ டீய குடியா.
ஆமா,
என்ன அவரை பார்த்து என்ன நினைச்ச?
என்ன நினைச்சேன்?
அது கண்டங்கிறத போட்டுச்சுன்னா அங்க இருக்கான கண்ட கண்டமா இறங்கி போயிடும்.
ஆடே ஆட போனா வெண்ணே வெண்ணைக்கு பிறந்த வெண்ண மூஞ்சி மோரை பாரு, என்ன முட்டை பல மோரை பாரு. அறிவு இருக்கா, சூறு இருக்கா, சோறு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, அப்புறம் இருக்கா, இப்ப இருக்கா, கொக்கா மன கோத்தா குண்டா வாவனா.
அதோட கொடைக்கானல் சாரலாம்.
நல்லா கேளு, என் மகன் கோச்சுக்கணும்.
ஆடுற முதல்ல நீ என்ன வெட்டு போல நீ ஆடுற முதல்ல களி மூஞ்சியும் முகம் கட்டு வாய பாரு. காக்கா வழி போடா இருக்குதாடா, போயிடாத, பொட்டுன்னு போயிருவ.
ஹலோ,
நீ என்ன வேணாலும் சொல்லு, கழுவி கடை என் மூஞ்சில ஊத்து, ஆணு வாயை பிறந்து கூட இருப்பேன்.
சரி இருந்துக்குவ.
எனக்கு தேவை என் வேலை முடியணும்.
ஐயோ என்ன மசுருக்கு போடா வெண்ணைக்கு பிறந்த வெண்ண.
விடியறக்குள்ளே உன்னை முடிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பா வெண்ணையா இருந்தாலும் சரி, நீ கிண்ணியா இருந்தாலும் சரி, வெண்ணெய் உண்மை எந்த கிடையாது, ஒன்றதாமா இருக்குது வெண்ணெய்.
அதையுமே பார்க்கலாம். நீ நிப்பாட்டுற மாதிரி
என்ன எங்க இருந்து வருது?
ஒரு செவ்வி அந்த ஒரு ஞாபகம் வச்சு போனோம்.
11:31. வெண்ணெய் எதுல இருந்து வருது?
11:31 நன்னும் நாங்க வாட்டு உள்ள போயிரும். நல்லா இருப்பிய கும்பிடு போறேன்.
ஆனா அதை கண்டுக்காம நீ 11 வச்சு எனக்கும் 11 தாமா.
11:40
12:48.
12:40. நாங்க லவ் பண்ணிட்டு உள்ள வேணா போட்டுமா? பச்சை சட்டை இங்க சட்டக்கார சிரிப்பு பத்தியா?
அவர் பேசாம இருப்பா, இருக்கிறார் அவர்கிட்ட போய் அமுக்கிக்கிறேன்.
டேய் முழுகாம இருக்காரா? அது தொப்பையா?
தொப்பையா?
ஆமா.
நான் கூட ஆம்பளை இருக்கிறப்ப வராம.
ஏ நீ வாய முடியா? நீ யாரையா முதல்ல? நீ யாரையா முதல்ல?
நீ யாருமா? நீ யாருமா?
ஓ சட்டமா?
ஓ சோழரா?
ஓ ஆனஸ்டா? ஓ நிப்பாட்டியா முதல்ல?
ஐய் ஓடியா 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 ஓடியா. பேசல கேட்க மாதிரி வராம.
என்ன பேசுற? என்ன பேசுற?
ஏய் நீ என்ன பேசி பாரு.
என்ன பேசி பாரு. ஏ
ஏய் பேசி பாரு. பேசுறா பேசுறா
லூசு போட்டு நெஞ்சு.
பேசுறா. பேசுறா. டேய் கே, உனக்கு எருமை வராடா.
எங்க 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 போனா போகுது அது ஏற்கனவே.
இவன் பொம்பளையா ரவுடி முண்டை.
டேய் மரியாதை முதல்ல, முதல்ல மரியாதை தம்பி சரத்து.
டேய்
நீ நெஞ்சில அடிச்ச, நான் நெஞ்சில அடிச்ச.
ஏ
நீ எதுல வேணா புடிச்ச அடி, எனக்கு தேவை வேலை முடிச்ச ரைட்டு.
ஆஹா, இப்ப நீ என்னன்ற?
மரியாதையா பேசு.
நீ யாரு?
ஒரு சபை நடிகர் உன் நெஞ்சில அடிச்சப்ப பட்டாளம் இழுத்து என்ன
நிப்பாட்டிய முதல்ல நீ யாரு? உங்க ஒப்ப மவன் ரெண்டா புண்டு அடிச்சு மூஞ்சி உடச்சுல ஞாபகம் வச்சுக்க.
நான் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறதெல்லாம் குடுக்கறத குடுத்துருக்க கும்பிடுறது பொம்பளை மாதிரி பேசுமா?
நீ எங்க அங்க வச்சுக்க. இந்த ஆற்று ஏ நீ முதல்ல ஆம்பளை முதல்ல, நீ முதல்ல ஆம்பளை முதல்ல, நீ முதல்ல ஆம்பளையா?
முதல்ல சபை நாரியோட தெரியுமா? இல்ல ஒரு பொம்பளையாமா?
ஆறு மண்டை மரம் என்ன மாதிரி
ஆறு மூஞ்சி வந்துட்டு ஆடிட்டு அங்க இருந்து ஐயா என்னைய பாருங்க, ஐயா விட்டு சாமானிய பாருந்துகிட்டு
நல்லா வந்துட்டே புருஷனை குடிக்கிறதா பெட்டி.
டேய் வாங்க, ரெண்டு வாங்க.
எதுக்கு நீ வேணா அவன் டேப்பு அளந்துட்டு போயா.
யாருக்கு பெருசு நான் பாக்குறேன், அளந்து பாக்குறேன். வாங்க
ஏ ஓசிய பண்ண மாட்டாங்க பாருங்க.
யாருக்கு பேசணும்? கடுப்புல இருக்கும்போது ஏதாவது எரிச்சு ஓ வாய கொடுமா.
ஏ வாய முடியா? என்னையா முதல்ல நீ என்ன நீ என்ன ஆம்பளை முதல்ல?
முதல்ல ஆம்பளைக்கு முதல்ல பேச விட்டு பேசுவாங்க சபை நாயகியா. முதல்ல ஆம்பளை பொம்பளை மாதிரி பேசி முதல்ல.
நீ முதல்ல ஆம்பளை பேசிய முதல்ல.
ஆம்பளை இருந்தா பெரிய ஆளா நீ?
ஆமா, நீ என்ன பெரிய ஆளா? நாங்க பெரிய ஆளுதே.
ஆம்பளை பெரிய ஆள்.
நான் உங்களை பெரிய ஆள் தாயா?
எப்படி பெரிய ஆளுங்கிற?
நீ எப்படி பெரிய ஆளுன்ற?
நீ தானே சொல்லு. நான் பெரிய ஆளுன்னு சொல்லு.
நீ யா நீ கட்டே வாவானுப்பா.
நான் ஆம்பளை பெரிய ஆள் தான்.
சொல்லு.
நான் எது செஞ்சாலும் செய்வியா?
செய்வையா?
நான் எது பண்ணாலும் பண்ணுவேன்.
பண்ணுவையா? பண்ண வேண்டியல. ஏன்டா ஓட்ட தொண்டை வலிக்கிறா பாவம்.
தொண்டை வலிக்குது வாய வந்து பண்ணலாம் சொல்லு. ஒழுங்கு முடியாது. எது சொன்னாலும் எது பேசினாலும் பேசுவேன்.
பேச பேசியா பேசியா பாத்துக்கலாம். ஒன்னு அக்கான பொக்கணும் பேசு பேசுறாலே வெண்ண பேசுறா வெண்ணெய் பிறந்த வெண்ண.
எது பேசினாலும் பேசுவேன். எது பேசினாலும் பேசுவேன். அப்படி வெண்ண மலை.
ஆனா பேசுறா வெண்ண ஆமல வெண்ண.
எது பேசினாலும் பேசுவேன். எது பேசினாலும் பேசுவேன்.
ஆனா பேசுறா உக்கா கொட்டாம பேசுறா.
எது பேசினாலும் பேசுவேன். எது பேசினாலும் பேசுவேன். பேச அப்புறம் எது பேசினாலும் பேசுதா?
முகர வயிற போற முகரைய.
எது பேசினாலும் பேசுவேன்.
முன்ன போல முன்ன போல 3 காசு முண்டை 6 அடி சவுத்தானி வீங்கி பாரு ஞாபகம் வச்சுக்க.
மொத்தம் பொண்ணு நல்ல வீங்க பணியாரமா இருந்துருக்கு. அட்டுத்துறா ஐயா. அம்மா பாரு
ஐயா பாத்து கூல கும்பிடா முகரை பாருங்க கொட்டாவை சேவு பண்ண மாதிரி.
மகரே. நான் கொட்டாங்குச்சிக்கு அம்மா பாரு.
அம்மாக்கு என்ன
உனக்கு பால் கொடுத்தா புழுப்புதான் இருக்கும்.
இரு இளநி குண்டிய வெட்டின மாதிரி இருந்துச்சு.
இப்ப நீ என்னன்ற? இப்ப நீ என்னன்ற?
அம்மா நீ என்னமாங்கிற?
நீ என்னன்றப்ப ரொம்ப அதிகம் பேசிக்கிட்டு இருக்க, நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ரொம்ப பேசாத.
இந்த ஆட்டுறது ஓட்டுறது ஊட்டுறது அங்க வச்சுக்க, இங்க வச்சா ஒட்ட வெட்டி போட்டு ஞாபகத்துல வச்சுக்க. நீ
நீ ஒட்ட வெட்டி வறுத்து தின்னாலும் சரி, நீ சூப்பு போட்டு குடிச்சாலும் சரி, எங்களுக்கு வேலை வருதா?
என்ன மசூல் நானு? அப்படியா?
சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டாரா? சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டாரா? அவ ஆச்சுக்கிட்டு கோத்த வந்துட்டான், கோத்த வந்துட்டான். பேசு.
என் வரத்தை கெளுத்தா என் வாரியா சண்டைக்கு, என் வரத்தை கெளுத்தா என் வாரியா சண்டைக்கு வரவுடாவாங்க. என் வரத்து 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 நிச்சா.
சரங்குமத்திக்கு சரங்குமத்திக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போனாரா? சரங்குமத்திக்கு சரங்குமத்திக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போனாரா? அங்க ரெண்டு சரங்குமத்தி புரு புரு புரு.
ஆயா ஆயா எங்கேயோ ஒரு மாரியாத்தா அசகுசா, எங்கேயோ ஒரு மாரியாத்தா. நீங்க சவத்தை புடிச்சு ஏறாத்தா நாங்களாம்.
தொட்டிக்கல கிடக்கிறான் பாம்பு, என்ன தொட்டுக்கிட்டு நீ
மரியாதை கெட்டு போயிரு உனக்கு. என்ன ஆட்டி அழைச்சத வீட்டை கேட்டு வந்தாங்களாம்.
போராட்டத்துல மத்தியில போறது கூட விட்டு
ஏய்
போஸ்ட் ஸ்டாப்ல
போஸ்ட் ஆபீஸ்ல வாய புடுங்கன்னு நல்லா பேசுவேன் நான். இதுக்கு மேல
வந்த வசையில கொப்ப வாத்து வைக்கையில,
வந்தவாசியில வாத்து கையில
வந்த வசையில கொப்ப வாத்து வைக்கையில நானும் இல்லாட்டி,
கைவிடியாயிரும்.
ஆட நானும் இல்லாட்டி கொப்ப சந்திர போவான், கோத்தா பொழுத போவான், கொப்ப இட்டுல போவான், உங்க குடும்பமே நாரி போயிடும் நாரி.
ஆனா எங்க ஆம்பளை வர்க்கத்தை எங்க அப்பா நிறைவேற்றி இப்ப சொன்னவாரு எங்க அப்பா சந்தில போவான்னு.
என்ன என்ன என்னையா?
ஆம்பளை சந்தில தான் போவேன், பொந்து கிடத்தாலும் போவேன்.
எவ்வளவு அறிவா! என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க எல்லாமே சாப்பிடுறோம், எல்லாம் பிரியாணி தான்.
என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி சாப்பிட்டீங்களா?
ஆனா பாண்டா பாட மாட்டேன்.
ஆடுவேன், போட மாட்டேன்.
இன்னைக்கு பாடித்தான் ஆகணும், ஆடித்தான் ஆகணும்.
ஒன்னே ஒண்ணு நான் உனைய
ஏமா கவலைப்படாத.
அண்ணே, நான் உங்க இதை பிடிக்கிறேனே.
காலையில குடிக்கிற சௌரியமா இருக்கு. இப்ப குடிச்சா எரிச்சலாயுமா? காலையில குடிச்சுக்கப்பா. ஓ சாயமெல்லாம் நெரிச்சு முள்ளு குத்துது, ஓ சாயமெல்லாம் வெறுத்து போச்சு. சிங்கார கண்ணு சிங்கார கண்ணு சாப்பிடி பகுதி
ஆனா போச்சாருன்னா ஆ தாத்தா அங்கேதான் நான் வருவேன். நான் சொல்லிவிட்டேன், நீங்க ஆட மாட்டேன், நான் அங்கேயே வந்து ஆடுவேன். அதையும் சொல்லிவிட்டேன்.
ஆத்தாடி என்ன உடம்பு அங்கங்க பச்ச நரம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு, அவ அங்கங்க வச்ச நரம்பு.
வலைய விரிசி போட்டு மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா சாப்பிடு நக்குடா நக்கு நல்லா நக்கு.
நக்கு. அதான் சொல்லிட்டல, நக்கனா நல்லா இருக்குமா? வாய புரியாம
கொக்கரத்தா இருக்கும்.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தா மத்தா மணி அடி ரசாத்தி ஏ ராசாத்தி.
குத்தர குத்தரன்னு சொல்லிவிட்டு குத்தா குத்தா போறீங்கல்ல.
ஏத்துறா.
இங்க ஆடி இருக்க, யாரும் அங்கே போற. இங்க ஆடி வாட. முள்ளு குத்துதும் பயிர் குத்தும் நான் குத்துதா? ஆமா, அந்த முள்ளு குத்துறதே வாங்க மாட்டேங்கிறே உன் புருஷன். நீங்க வாழ வர குண்டிய கட்டிட்டே தெரியும். குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி குத்து குத்தாமத்தான்.
ஏ குத்துற குத்துறா சொல்லி போட்டு குத்தாமத்தா போறீங்கல்ல என்னன்னு. ஏ என்ன ஆளு ஆளு ஏய் ஆ ஏய் ஏய் டேய், ஆனா 3 வருஷம் முண்ட பெட்டி வந்து அமர நானும் குத்துறேன்.
என்ன என்ன மசிருக்கு எங்க ஆளக்கணா
ஓடி போச்சுடா பிள்ளை.
போச்சு. இந்த ஊர் பட்டாம எழுதி வாங்க மாட்ட மாட்டா போடா.
தம்பி பிள்ளை வாந்தி எடுக்கிறாமே.
ஆனா மேட்டுப்பட்டி கடைசி நாடகமா?
ஏ ஒட்டஞ்சி தொடக்க நாடகமா
ஓ, நான் பரவாயில்ல படியா.
இன்னைக்கு முடிவு
போ, அதான் முரட்டு பண்றோம். செத்த நீ கத்தோட இன்னைக்கு சாம உனக்கு அங்க இருக்கேன். நான் கீழே நான் கரகட்ட மாட வந்தேன். மேலவா. சரியான பொம்பளை. நான் சத்தியமா சங்கரா சாமிகிட்ட வேண்டிட்டு வந்திருக்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் நான் கீழே இறங்க மாட்டேன். அங்கே அதுக்கு மேல எனக்கு இங்கே வந்துரு.
யூடியூப் மாதிரி
மாமியார திட்டாதடி, மாமனார திட்டாதடி, வாழ வந்த மருமகளே கேளடி. அவனே சுடுமுஞ்சி அங்க மூஞ்சி அப்பாரு தேவாங்க மாறிக்கிட்டு வந்துரு. மூஞ்சி அப்பாரு தேவாங்க மாறிக்கிட்டு வந்துரு.
பாவம் பிள்ளை பச்சை பிள்ளைவா.
ஆத்தாடி என்ன உடம்பு வந்து நோடி பக்கத்துல ஆத்தாடி என்ன உடம்பு ஆடி அங்கங்க உடம்பு பாவாடே
சாப்பிடுறா சாப்பிடுறா சாப்பிடுறா. ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏ ஏ ஆ. தம்பி இதோட சரி பெட்டிக்கு வர்றது நாளை சூரியப்பட்டி நான் தான் பப்பன்.
என்ன
சூரியப்பட்டி நான் தான் பப்பன்.
நீங்க ஒரு சொரியப்பட்டே கழிச்சு நாடகமா?
ஏன் பேண்ட் போட்டு வரல? ஆள் ஆள் போடுறா. ஆ ஏ ஏ ஓடாட்ட போராட்டே.
கொக்கர கொக்கரகோ கோழி கொக்கரகோ இருக்க இருக்கலாம் மணி மேலே கொக்கரகோ.
மானம் கெட்டு போயிரும் உனக்கு. எங்க கோழி கவலைக்கு இருந்தது உனக்கு?
கோழி இப்படிதான் கொக்கர கொக்கரகோ
எங்க கவலையில இருந்தா மோரைய பாரு,
கொக்கர கொக்கரகோ கோழி கொக்கரகோ இருந்த இருக்கலாம் மணி மேலே கொக்கரகோ.
மாட்டிருச்சுடா நக்கடா.
நான் முன்ன போய் இருக்கிறேன். சா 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 முறை பாரு.
தம்பி பிள்ளை சின்ன பிள்ளை.
திருவாரூர் தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கவாடி.
ஆடி திருவாரத்தேரே பக்கவாடி திருவிழா உனக்கு பக்கவாடி. ஆஹா போடா.
என்ன 10 வழி மேல யாருற
போடு திருவாரூர் தேர திருவா
மாப்பிள? குத்துதா மாப்பிள? இப்பதான் குத்துதா உனக்கு? மாட்டு
அத்தாச்சி அத்தாச்சி சட்டியும் தான் போட்டிருக்குது, என்ன பண்றது?
இங்க மாட்டுறத எங்களுக்கு மாட்டுறியே.
ஆனா வாங்கலையில சிறந்த பண்ணாடா வாங்கலையில போடு வாங்கலையில.
ஆடி மாங்கலியே சிறந்தவன் ஆடி.
கேப் ரொம்ப முன்னாடி தான் எடுத்த செருப்பு இல்லைங்க. முன்னாடி
யூடியூப் மணிக்கு போறாமையா இருக்குது.
போடு. ஓ ஓ ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓ
போடு. ஓ ஓ ஓ நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா பாருங்க.
சரி
உங்க மேல காதல், என் மேல காதல். பாப்பா 1000 2000 உள்ள கிடக்குது.
என்னைக்கு இல்லாம நீ உங்க மேல காதல், அம்புட்டு பெரிய காதல்
எனக்கு தான் தெரியும். காதல் பண்ணிரு.
பண்ணிடலாமா? என்னுடைய காதல்.
அம்மா உன் குருனை கேட்டா தேவாரம் போல
பாத்துக்கலாம், பக்கத்துல தான் இருக்குது.
நீ இல்லாத நேரம் அது சேதாரம் போல உங்கழுத்த சேர்ந்தா அது மல்லி சேரம் போல சேராமத்தான் போனா. நீ பாடிடு.
எரிச்சு வந்துடும். இங்க வா மரியாதையா. உங்களை பார்த்த மேல காதல்.
காதல்.
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு, மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது.
பெரிய படம் கூப்பிட்டா
மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ அந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல.
சரத்குமார் புத்தாண்டம்
உனகன நானும் இப்ப பேசிட தாவலியில.
புருஷங்க அடிக்க மாட்டேன்.
எங்க ஒரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்ன தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ.
அதுக்கு கை பிடிக்க ஒரு ஆறு கூப்பிடத்தா மனசு சொல்லுது.
மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது. மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது. மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது. நீ அந்த ஊரு என்ன வேறு எனக்கு தெரியல. உனகன்னு நானும் இப்ப பேசிடத்தான். எங்க ஒரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்ன தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ. எங்க ஒரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தீரோ, என்ன தான் கைப்பிடிக்க கனவு கண்டீரோ. மாமான
மனசு சொல்லுது தானே நினைச்சு ஏக்குது. 1 2 3 2.
உன்னை பார்த்த நாளில் இருந்து எனக்கு உறக்க வரல.
ஆமா
கண்ணால் பார்த்து காத்து கிடக்கு கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. சின்ன கால போல நீயும் இப்ப திமிர நிக்க உன்னை சீண்டி பார்க்கலான்னு என் மனசு சொல்லுது. மல்லி வெட்டி கட்டி நீயே எதிரே வந்து நின்னா நெல்லு கதிர் போல நான் தலை குனி வேணே. மல்லி வெட்டி கட்டிக்கலாம் புள்ள குட்டி பெற்று தர என்ன நம்ம மனசுக்குள்ள கனவு கண்டேனே. மாமான கூப்பிடத்தான்
மனசு ஏக்குது.
மனசுல ஒன்ன பத்தி நினைப்பே கூழுது. ஏன் கடைசி வர்ற நீதான் எனக்கு வழி கட்ட இந்த மனசியோட மனசுக்குள்ள மணி அடிக்குதையா.
ஏ
கடைசி வர நீதான் எனக்கு கவலை கத்த இந்த மனசியோட மனசுக்குள்ள மணி அடிக்கிறியா? ஓ மடியிலதான் எனக்கு மட்டும் வேணும் கொடுத்தா, ஓ பிடியிலதான் நானே இருக்க காத்து கிடப்பேனே. உலகமே ஒன்னா என்ன எதிர்த்தே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுனா ஏ உசுறு கொடுப்பேனே. உலகமே ஒன்னா என்ன எதிர்த்தே நின்னா என்ன, உனக்கு ஒண்ணுனா ஏ உசுறு கொடுப்பேனே. பழகின நானும் வரேன், விலகி தண்ணியும் போறேன், புரிஞ்சுக்கடா உனக்கு தாயா இருப்பேனே. மாமான கூப்பிடத்தான்
மனசு சொல்லுது,
மனசுல உன்னை பத்தி
நினைப்பே கொள்ளுது,
மாமான கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல உன்னை பத்தி நினைப்பே கொள்ளுது.
மனசு சொல்லுது.
நீ கம்பீரமா பாடுவியா?
உன் மேல காதல்.
வருமே, இன்னைக்கு வந்திருக்கோம் வரும்.
எப்படிப்பட்ட காதல்? மனித காதலா மிருக காதலா?
ஏய், மனித காதல் தான் வேணும்.
மிருக காதல் பண்ணா உனக்கு சந்தோஷமா இருக்குமே.
அப்படியா?
மிருக காதல் பண்ணியா?
சரி பண்ணுங்க பாப்பா. அதையும்
ஒண்ணு இல்ல, கார்த்திகை மாசம் பாத்திருக்கியா?
கார்த்திகை மாசம் விளக்கு மாதிரி பிஞ்சு வரும் உனக்கு.
நாய் காதல். நீ பொட்ட நாய், நான் கெடா நாய்.
என்ன ஏலே துமுறா உனக்கு?
ஏமா
உண்மையான மனித காதலை பண்ணு.
உண்மையான மனித காதலா? சரி, உனக்காண்டி பண்றேன் இன்னைக்கு.
ஆமா
Hello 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 hello. பாப்பா, உன்னை பார்த்தா எப்படி காதல்? புனிதமான காதல். பி பேண்ட காதல் இருக்கா? புனிதமான புரியாம கவி கேட்பேன்.
சரி சொல்லுங்க.
எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
நீங்க உங்க வாயால எடுத்து புகழுங்கள்.
அடியே வழி சின்ன புள்ள,
அடியில எங்க இருக்கு புள்ள?
ஆடி துடிக்குது கண்ணுக்குள்ள, மலரே மலரே மரச்சா நல்லால. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலரே மலரே மரச்சா நல்லால. அடடா கடை சின்ன கண்ணா, என்னைக்கு அது ரெண்டில் ஒன்னா தனியா கேட்டா தருவேன் ஒவ்வொன்னா. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. கண்ணத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன்துளி சொட்டுவேன். கண்ணத்தை மெல்லமாய் தட்டுவேன், உன் காதிலே தேன்துளி திட்டுவேன். உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன், என் ஊழலை தீர்த்துவை ஒட்டுவேன். அன்னகா உன் முகங்கள் பொழிந்தால் என்ன, மலையே இந்த பூமியில் அணிந்தால் தேவைகள் தினம் தினம் நீளட்டும், என் தேவியும் என்னையும் ஆளட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள, ஆறு இருக்குது நெஞ்சுக்குள்ள.
புதையலை புடவையில் மூடினாய், நான் பூனை போல் ஓடினாய்.
ஆஹா. புடவை புடவைகள் மூடினார், நான் பூனை போல் கர்மத்தில் தேடினார்.
புதையலை புடவையில் மூடினாய், நான் பூனை போல் ஓடினேன் ஓடினாய். ரெண்டு தெய்வங்கள் துணிந்தாலும் கடலே உனி சூரியன் குடிந்தான். தேவைகள் தினம் தினம் நீளட்டும், என் தேவியோ என்னையோ ஆகட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள.
ஆவி துடிக்குது நெஞ்சுக்குள்ள, அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர மலர மரட்டா நல்லால அடடா கால சின்ன கண்ணா, இன்னைக்கு அது ரெண்டு பொண்ணா.